Hi friends, welcome back to our channel TNPSC for success. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gupthargal பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு gupthargal பற்றி நம்ம பார்க்குறோம். gupthargal பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றின தொல்லியல் சான்றுகள் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அது என்னென்னு பார்த்துடலாம். குப்த அரசர்களால் வெளியிடப்பட்ட தங்க வெள்ளி செப்பு நாணயங்கள், சமுத்திரகுப்தரின் அலகாபாத் தூண் கல்வெட்டு, மெஹ்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு, இரண்டாம் சந்திரகுப்தரின் உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, ஸ்கந்தகுப்தரின் பிதாரி தூண் கல்வெட்டு, கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம், பஞ்சாப் சோனாபட் செப்பு பட்டயம், நாலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு. இது எல்லாமே வந்து என்னென்னா gupthargal பற்றிய தொல்லியல் சான்றுகள், சரிங்களா? அடுத்தது கொடுத்துருக்கிறது வந்துட்டு இலக்கிய சான்றுகள். ஸோ இலக்கிய சான்றுகளை நம்ம பார்த்துடலாம். இலக்கிய சான்றுகள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஷ்ணு, மத்ஸ்ய, வாயு, பாகவத புராணங்கள், நாரதரின் நீதி சாஸ்திரம், விசாகதத்தரின் தேவச்சந்திரகுப்தம், முத்ரா ராக்சம், பாணரின் ஹர்ஷ சரிதம், காளிதாசரின் நாடகங்கள், இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி பாகியானின் பயண குறிப்புகள், ஹர்ஷரின் ரத்னாவளி, நாகநந்தா பிரியதர்ஷிகா, யுவான் சுவாங்கின் ஷியூகி. இது எல்லாமே வந்து என்னென்னா gupthargal பற்றிய இலக்கிய சான்றுகளாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே பார்த்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம்தான், அவங்கள பற்றிய தொல்லியல் சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது பாருங்க, குப்த அரச வம்சம் நிறுவப்படல். அதாவது இந்த குப்த அரச வம்சம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, எப்படி நிறுவினாங்க அப்படின்றது தான் சொல்கிறாங்க. குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். இது கண்டிப்பாக கேட்பாங்க. குப்த வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஸ்ரீகுப்தர், சரிங்களா? அவர் தற்போதைய வங்காளம், பீகார் பகுதிகளை ஆண்டதாக கருதப்படுகிறது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய வங்காளம், பீகார் இந்த பகுதிகள் எல்லாத்தையுமே இந்த ஸ்ரீகுப்தர் வந்து ஆண்டதா வந்து சொல்கிறாங்க. நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் இவருடையதே. ஸோ இப்போ நாணயங்கள்லாம் அரசர்களுடைய முகங்கள் வந்துட்டு போடுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரோட வடிவம் வந்துட்டு இவரோட தான், சரிங்களா? இவருக்கு பின்னர் இவருடைய மகன் கடோத்கஜர் அரச பதவியேற்றார். கல்வெட்டுகளில் இவர்கள் இருவருமே மகாராஜா என்றே குறிப்பிடப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ மகாராஜா அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரெண்டு பேர் வராங்க, ஒன்று ஸ்ரீகுப்தர், இன்னொன்று கடோத்கஜர். ஸ்ரீகுப்தர் வந்துட்டு குப்த வம்சத்தை நிறுவியவர், கடோத்கஜர் வந்துட்டு அவருடைய மகன். யாருடைய மகன்னா ஸ்ரீகுப்தர் அவர்களுடைய மகன், சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து வர்றது யாரு அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். gupthargal பற்றி ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸி தான். இப்போ வந்து இவங்களுக்கு அடுத்து இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு யாரை பற்றி சொன்னாங்க அப்படின்னா ஸ்ரீகுப்தர், அதாவது குப்த வம்சத்தை நிறுவியவர். அடுத்தது வந்து யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். இவருடைய ஆண்டு 319லேருந்து 335 வரைக்கும். முதலாம் சந்திரகுப்தர் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தை சார்ந்த குமாரதேவியை மணந்தார் அப்படிங்கிறாங்க. இக்குடும்பத்தின் ஆதரவோடு வட இந்திய சிற்றரசுகள் பலவற்றை இவர் வெற்றி கொண்டு ஒரு பேரரசின் முடியரசராக தன்னை முடிசூட்டி கொண்டார். சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்டவை என கருதப்படும் தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர், குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. லிச்சாவையா என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த முதலாம் சந்திரகுப்தரை பத்தி சொல்றது என்ன அப்படின்னா, இவர் வந்துட்டு லிச்சாவி அரச குடும்பத்தை சார்ந்த ஒரு, அதாவது குமாரதேவியை வந்துட்டு இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதனால வந்து என்னன்னா இவங்களுடைய அந்த அரச குடும்பத்தோட ஆதரவோட வட இந்திய சிற்றரசர்கள் பல பேரை வந்துட்டு பல பேர் கூட போர் புரிஞ்சு இவர் வந்துட்டு வெற்றி பெற்றுறாரு. இவருடைய காலங்களில் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்கள்ல இவருடைய உருவம் மட்டும் இல்லாம இவருடைய மனைவியான, அதாவது குமாரதேவி அவர்களுடைய உருவமும் வந்துட்டு அதுல வந்து பொறிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அதுல லிச்சாவையா அப்படிங்கிற ஒரு வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த லிச்சாவி அப்படிங்கிறது என்னன்னா, லிச்சாவி பழமையான கணசங்கங்களின் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சமுத்திரகுப்தர் பத்தி பார்க்க போறோம். முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்ததா வர்றது யாரு அப்படின்னா சமுத்திரகுப்தர். இவரை வந்துட்டு ஆட்சி காலம் 335லேருந்து 380 வரைக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட 45 வருடங்கள் இவருடைய ஆட்சி காலம்தான். முதலாம் சந்திரகுப்தரின் மகனான சமுத்திரகுப்தர் குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் ஆவார் அப்படிங்கிறாங்க. அப்போ குப்த அரச வம்சத்தோட தலை சிறந்த அரசர் யாரு அப்படின்னா இந்த சமுத்திரகுப்தர் தான். சரிங்களா? சமுத்திரகுப்தரின் அவைகளை புலவரான ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்று அலகாபாத் தூண் கல்வெட்டு ஆகும் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்துட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதை வந்துட்டு யாருடைய ஆட்சிக்கான சான்று அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சமுத்திரகுப்தரோட ஆட்சிக்கான சான்று. சரிங்களா? இவர் வந்துட்டு குப்த அரசரோட தலை சிறந்த அரசர். அது மட்டும் இல்லாம இவர் வந்து முதலாம் சந்திரகுப்தருடைய மகன். புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இதுல முக்கியமானது ஒண்ணு பாருங்க. இந்த சமுத்திரகுப்தரோட அவைகளை புலவர் யாருன்னா இந்த ஹரிசேனர். இவருடைய குறிப்புகளை தான் வந்துட்டு இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. இதை வந்து எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அலகாபாத் தூண் கல்வெட்டுல பொறிக்கப்பட்டது வந்துட்டு யாருடைய குறிப்புகள், இல்லை யார் வந்து அதை வந்து இயற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா ஹரிசேனர். இவருடைய பேரு வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால கவனமா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தது வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குப்த அரச வம்சம் ஒருங்கிணைக்கப்படல் அப்படின்னா என்னன்னா, சமுத்திரகுப்தர் மகத்தான போர் தளபதி ஆவார் அப்படிங்கிறாங்க. அவர் பேரரசர் ஆனவுடன் நாடு முழுவதும் படையெடுத்து சென்றார். தென்னிந்தியாவின் மீதும் படையெடுத்தார். தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை சமுத்திரகுப்தர் தோற்கடித்தார். அப்போ இந்த சமுத்திரகுப்தர் தான் வந்துட்டு குப்தர் மன்னர்கள்ல மிக சிறந்தவர். இவர் வந்துட்டு பேரரசர் ஆனதுக்கு அப்புறமா நாடு ஃபுல்லா படையெடுத்து போறாரு. சரிங்களா? தென்னிந்தியா மீது, அதாவது தென்னிந்தியா நம்மளுடைய இதுலயே அவர் வந்து படையெடுத்து வந்திருக்காரு. இதுல வந்து பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை வந்துட்டு இந்த சமுத்திரகுப்தரை வந்து தோற்கடித்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் 9 அரசுகளை கைப்பற்றினார். தென்னிந்தியாவை சார்ந்த 12 அரசர்களை தனக்கு கட்டுப்பட்ட சிற்றரசர்களாக அவர்களை கப்பம் கட்டச் செய்தார். கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம், நேபாளம், பஞ்சாபின் கிழக்கு பகுதி ஆகியவற்றின் அரசர்களும் ராஜஸ்தானைச் சேர்ந்த பல்வேறு பழங்குடியினரும் சமுத்திரகுப்தரின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது வரைக்கும் அவர் வந்துட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 12 அரசர்களை அவர் வந்துட்டு தனக்கு கீழே கொண்டு வந்து அவங்கள வந்து அதாவது கப்பம் கட்டுற மாதிரி, வரி கட்டுற மாதிரி பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். அடுத்தது பாருங்க, சமுத்திரகுப்தர் ஒரு விஷ்ணு பக்தர் ஆவார். தனது மேலாதிக்கத்தை நிலைநாட்டும் அரசரால் நடத்தப்படும் வேதகால சடங்கான குதிரைகளை பலியிடும் வேள்வியை சமுத்திரகுப்தர் மீண்டும் நடைமுறைப்படுத்தினார். அவர் தங்க நாணயங்களை வெளியிட்டார். அவற்றுள் ஒன்றில் அவர் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் மிகச்சிறந்த படையெடுப்பாளர் மட்டுமல்ல, கவிதை பிரியரும் இசைப்பிரியரும் ஆவார். அதனால் கவிராஜா என்னும் பட்டம் பெற்றார் அப்படிங்கிறாங்க. ஸோ கவிராஜா அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் யாரு அப்படின்னா சமுத்திரகுப்தர். இதுவும் முக்கியமான கேள்விதான். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கவிராஜா வந்துட்டு இவருக்கு கவிதை மேலேயும் இசை மேலேயும் இவருக்கு வந்துட்டு அதிகமான ஈடுபாடு இருந்ததுனால இவரை வந்து கவிராஜா அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட சொல்றாங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும்? அடுத்தது பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தர் பத்தி சொல்றாங்க. இவர் யாரு அப்படின்னா இந்த சமுத்திரகுப்தரோட மகன். சரிங்களா? கிபி 380ல இருந்து 415 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 35 வருஷம். சரிங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தரின் மகனாவார். அவர் விக்ரமாதித்யர் என்றும் அறியப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அப்போ விக்ரமாதித்யர் என்று அறியப்பட்டவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அவர் சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றினார். தென்னிந்திய அரசுகளோடு அவர் நட்புறவை பேணினார். குதுப் மினாருக்கு அருகே உள்ள இரும்பு தூண் விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது என நம்பப்படுகிறது. இவருடைய ஆட்சியின் போது பாஹியான் எனப்படும் சீன பௌத்த அறிஞர் இந்தியா வந்தார். மிகச்சிறந்த அறிஞர்களும் புலவர்களும் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இவருடைய அவையை அலங்கரித்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் ஒருவர் காளிதாசர் என கூறப்படுகிறது. அதாவது நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்றாங்க இவருடைய அவையில இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா?
அதில் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. விக்ரமாதித்யரின், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் அவருடைய அவையில் இருந்த நவரத்தினங்கள். காளிதாசர் யாருன்னா சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அகராதியில் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராட்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர், அதாவது மெஜிசியன் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. இவங்க எல்லாருமே நவரத்தினங்கள். இவர் விக்ரமாதித்யரோட அவையிலிருந்த நவரத்தினங்கள். அவங்க வந்து எதுக்காக அந்த அவையில இருந்தாங்க அப்படின்றதுக்கானதும் கொடுத்துருக்காங்க. இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே முக்கியமானது தான். இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அவருடைய மகன் முதலாம் குமாரகுப்தர் அரியணை ஏறினார். அவரே நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் ஆவார். இங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாலந்தா பல்கலைக்கழகம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை உருவாக்குனது யாருன்னு கேட்பாங்க. முதலாம் குமாரகுப்தர், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகன். புரிஞ்சுதுங்களா? இப்போ இரண்டாம் சந்திரகுப்தர் பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? அவருடைய பட்டப்பெயர்கள் பாருங்க. விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மச்சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, இது எல்லாமே இரண்டாம் சந்திரகுப்தரோட பட்டப்பெயர்கள். அதாவது இவருக்கு தான் நிறைய பட்டப்பெயர்கள் இருக்கு. ஸோ இன்கேஸ் நம்மளுக்கு ஏதாவது டவுட்டு தெரியல அப்படின்னா கூட நம்ம வந்துட்டு இந்த பட்டப்பெயர் யாருடையது அப்படின்னா நம்ம இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவியேற்ற ஸ்கந்தகுப்தர் ஹூணர்களின் படையெடுப்பை சந்திக்க நேரிட்டது. ஹூணர்கள் அப்படின்னா யாருன்னா நாடோடி பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்துட்டு ஹூணர்கள். இவங்களுடைய படையெடுப்பை சந்திக்க நேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. யார் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? அவர் அவர்களை தோற்கடித்து விரட்டி அடித்தார். ஆனால் 12 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் படையெடுத்து வந்த ஹூணர்கள் குப்த பேரரசை தோற்கடித்தனர். மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசரான பாலாதித்யர் முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறினார். இவர் பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவராவார். இவர் மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தார். அதாவது இது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா குப்த பேரரசோட கடைசி பேரரசர் பாலாதித்யர். சரிங்களா? இவருடைய பேரை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்துட்டு முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படிங்கிற பேர்ல இவர் வந்து அரியணை ஏறுறாரு. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும்? இவர் பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவராவார். யாருன்னா இந்த பாலாதித்யர். இவர் மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தார். ஆனால் மிகிரகுலர் பௌத்தத்தை பகைமையோடு பார்த்ததால் மனவேதனை அடைந்து கப்பம் கட்டுவதை நிறுத்தினார். மிகிரகுலரை கைது செய்து சிறையில் அடைப்பதில் பாலாதித்யர் வெற்றி பெற்றாலும் மிகிரகுலர் வஞ்சகமாக பாலாதித்யரை மதத்திலிருந்து வெளியேற்றினார். பாலாதித்யருக்கு பிறகு மாபெரும் குப்த பேரரசு தேய்ந்து காணாமற் போனது. குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட வந்து என்ன அப்படின்னா இந்த gupthargal பற்றி முடிச்சுட்டாங்க. இது வந்துட்டு எதில் இருக்குது அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க gupthargal பற்றி. அதாவது 11ஆம் வகுப்பு வரலாறு தொகுதி 1ல் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க gupthargal பற்றி. இது வந்துட்டு அதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் இதை படித்தாலே போதுமானது. அதில் வந்து உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பார்த்துக்கோங்க. இவர்களுடைய ஆட்சி அமைப்பு பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அது எப்படி இருந்தது அப்படிங்கிறது புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? குப்த அரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தினர். அதாவது தெய்வீக உரிமை கோட்பாடு அப்படின்னா என்னன்னா, அரசர் கடவுளின் பிரதிநிதியாக கருதப்படுவார். எனவே அரசர் கடவுளுக்கு மட்டுமே பதில் சொல்ல கடமைப்பட்டவராவார், மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை என்னும் கோட்பாடு. இப்போ வந்துட்டு ஒரு அரசர் இருக்காரு அப்படின்னா அந்த அரசர் வந்துட்டு கடவுளுக்கு மட்டும் பதில் சொன்னா போதும், வேற யாருக்குமே பதில் சொல்றதுக்கு தேவையில்லை. இது வந்து என்ன அப்படின்னா தெய்வீக உரிமை கோட்பாடு. குப்த அரசர்கள்லாம் வந்து இதே தான் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது அவங்க கடவுளுக்கு மட்டும் பதில் சொன்னா போதும், வேற யாருக்கும் பதில் சொல்லணுங்கிறது வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி. குப்த அரசர்கள் அரசியல், நிர்வாகம், இராணுவம், நீதி வழங்கல் ஆகிய துறைகளில் பெருமளவிலான அதிகாரம் பெற்று திகழ்ந்தனர். குப்த அரசர்களுக்கு அமைச்சர்கள் குழு ஒன்று நிர்வாகத்தில் உதவி செய்தது. அக்குழு இளவரசர்களையும் உயர் அதிகாரிகளையும் கப்பம் கட்டும் சிற்றரசர்களையும் கொண்டிருந்தது அப்படிங்கிறாங்க. நாட்டின் அன்றாட நிர்வாகத்தை திறம்பட நடத்த பெருமளவிலான அதிகாரிகள் குப்த அரசர்களால் பணியமர்த்தப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லை, சும்மா வந்துட்டு லைன் பை லைனாக ரீட் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது நல்லா பார்த்துக்கோங்க. உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள், அதாவது குப்தருடைய நிர்வாகத்தில் உயர் பதவியில் இருந்த அதிகாரிகள் வந்துட்டு தண்டநாயகர் மற்றும் மகாதண்ட நாயகர் என அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க, குப்த பேரரசு தேசம் அல்லது புக்தி என்னும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டன. அவற்றை உபாரிகா என்னும் ஆளுநர்கள் நிர்வகித்தனர் அப்படிங்கிறாங்க. பிராந்தியங்கள் விஸ்வா என்னும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. விஷயாபதிகள் என்னும் அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகத்தை மேற்கொண்டனர். கிராம அளவில் கிராமிகா, கிராமதியாகசா என்னும் அதிகாரிகள் செயல்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. விரிந்து பரந்த குப்த பேரரசு இராணுவ அமைப்பின் முக்கிய பங்கினை உணர்த்துகிறது. முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் இராணுவ பதவிகளின் பெயர்கள், அதாவது இதில் பாருங்க, இராணுவ பதவியோட பேர் கொடுத்துருக்காங்க. பாலா திகிரிதா அப்படின்னா காலாட்படையோட தளபதி, மகாபால திகிரிதா அப்படின்னா குதிரைப்படையோட தளபதி என குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. இந்த பேரெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பாலா திகிரிதானா காலாட்படை, மகாபாலா திகிரிதானா குதிரைப்படை, சரிங்களா? குதிரைப்படையோட தளபதி. தூதகா எனும் ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பும் செயல்பட்டது. அப்போ உளவு பார்க்கும் அமைப்போட பேர் என்னன்னா தூதகா. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க, சமூகமும் பொருளாதாரமும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நிலம் மற்றும் விவசாயிகள் வராங்க சமூகத்திலையும் பொருளாதாரத்திலையும். காமாந்தகரால் எழுதப்பட்ட நிதிசாரம் என்னும் நூல் அரச கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகின்றது.
யாரால் எழுதப்பட்ட நூல்னா காமாந்தகரால் எழுதப்பட்ட நிதிசாரம் அப்படிங்கிற நூல். ஸோ எழுதுனது யாரு, எழுதின நூலோட பேரு, இது ரெண்டையுமே வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமுத்திரகுப்தரை போன்ற அரசர்களின் படையெடுப்பு நடவடிக்கைகளில் வருவாயின் உபரியே முதலீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது முக்கிய வருவாய் பத்தி கொடுத்திருக்காங்க பாருங்க. நிலவரியே அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது. விவசாயிகளின் நிலைமை பரிதாபகரமாக இருந்தது. அவர்கள் பல்வேறு வரிகளை செலுத்த வேண்டிய நிலையில் இருந்தனர். அவர்கள் கொத்தடிமை நிலைக்கு தள்ளப்பட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குப்தர்களோட காலத்துல வந்துட்டு நிலங்களை வந்து எப்படி வகைப்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. இதுவும் முக்கியமானது. சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள், அதாவது வேளாண்மை செய்யறதுக்கு தகுதியுடைய நிலங்கள் வந்துட்டு சேத்ரா அப்படிங்கிறாங்க. கிலானா தரிசு நிலம். தரிசு நிலம் அப்படின்னா எதுக்குமே வந்துட்டு யூஸ் ஆகாத மாதிரி இருக்கக்கூடிய நிலங்கள். அடுத்தது அப்ரஹதா அப்படின்னா வனம் அல்லது காட்டு நிலங்கள். வஸ்தி அப்படின்னா குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள், அதாவது வீடு கட்டுறது அந்த மாதிரி. கபத சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள். இது எல்லாமே வந்து என்னன்னா குப்தர்களுடைய காலத்துல நிலங்களை வந்து ஒரு 5 வகையா வகைப்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்துட்டு இந்த அட்டவணையில கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, வணிகமும் வர்த்தகமும். சரிங்களா? குப்தர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வணிகர்களின் பங்களிப்பு மிகவும் போற்றத்தக்கதாக இருந்தது. வணிகர்களில் 2 வகையினர் இருந்தனர். சிரேஸ்தி மற்றும் சாத்தவாகா என அவர்கள் அழைக்கப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்துட்டு 2 வகை இருக்காங்க இல்லைங்களா இந்த வணிகம் செய்யறவங்கல்ல. இந்த சிரேஸ்தி அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரே இடத்துல வியாபாரம் பண்றவங்க. இன்னைக்கு இந்த இடத்துல கடை இருக்குன்னா அதே கடை அதே இடத்துல தான் இருக்கும். அந்த மாதிரி வியாபாரம் பண்றவங்க சிரேஸ்தி. சாத்தவாகா அப்படின்னா அதாவது பொருட்களை எடுத்துட்டு போய் வேற வேற பக்கம் வியாபாரம் பண்றவங்க, பல்வேறு இடங்களுக்கு போய் வியாபாரம் பண்றவங்க வந்து யாரு அப்படின்னா இந்த சாத்தவாகா அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? விற்பனை பொருட்கள் அன்றாட பயன்பாட்டிற்கு தேவையான பொருட்களிலிருந்து விலை மிகுந்த ஆடம்பர பொருட்கள் என பல வகைப்பட்டவையாக இருந்தன. மிளகு, தங்கம், செம்பு, இரும்பு, குதிரைகள், யானைகள் ஆகியவை முக்கிய வணிக பொருட்களாகும். gupthargal வந்துட்டு அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை, அதாவது குப்தர்களோட காலத்துல ரொம்ப அதிகமான வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடிய முறையும் வந்துட்டு நடைமுறையில இருந்ததா சொல்றாங்க. நாட்டின் பல பகுதிகளை இணைக்கும் சாலைகளை gupthargal அமைத்தனர். பாடாலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி, மதுரா ஆகியன முக்கிய வணிக நகரங்களாக இருந்தன. அப்போ இவங்களுடைய முக்கிய வணிக நகரங்கள் பார்த்துக்கோங்க: மதுரா, பாடாலபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி. இந்தியாவின் உள்ள மேலை கடற்கரை துறைமுகங்களும் கீழே கடற்கரை துறைமுகங்களும் வணிக பெருக்கத்திற்கு உதவின. மேலை கடற்கரை துறைமுகங்கள் என்னன்னா கல்யாண், மங்களூர், மலபார். கீழே கடற்கரை துறைமுகங்கள் வந்துட்டு வங்காளத்தில் இருந்த தாமிரலிப்தி அப்படிங்கக்கூடிய ஒரு இடம். அடுத்தது இங்க பாருங்க, குப்தரோட நாணய முறையை பத்தி கொடுத்திருக்காங்க. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர் ஆவார்.
குஷணர்களின் நாணயங்கள் சமுத்திரகுப்தருக்கு உந்துதலை வழங்கின அப்படிங்கிறாங்க. குப்தர்களின் பொற்காசுகள் தினாரா என்று அழைக்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. அப்போ குப்தர்களுடைய அந்த தங்க நாணயங்கள் தினாரா அப்படிங்கிறாங்க. gupthargal வெளியிட்ட பொற்காசுகளை விட வெள்ளி செம்பு காசுகள் குறைவாகவே வெளியிடப்பட்டன அப்படிங்கிறாங்க. குப்தர்களுக்கு அடுத்து வந்த காலத்தில் பொற்காசுகளில் சுழற்சியில் வீழ்ச்சி ஏற்பட்டது. அது பேரரசினுடைய வளங்களின் வீழ்ச்சியை சுட்டி காட்டுவதாய் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் பொற்காசுகள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கம்மியாயிருச்சு. இது வந்துட்டு எதை குறிக்குது அப்படின்னா அந்த பேரரசோட வளங்களுடைய வீழ்ச்சியை வந்து சுட்டி காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. gupthargal காலத்தில் சுரங்கத் தொழிலும் உலோகத் தொழிலும் செழிப்புற்று விளங்கின. இவங்களுடைய காலத்தில் ரொம்ப செழிப்பாக இருந்த தொழில் வந்து என்னன்னா ஒன்று சுரங்கத் தொழில், இன்னொன்று வந்துட்டு உலோகத் தொழில். உலோகத் தொழில் வந்து வளர்ச்சி பெற்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு வந்து என்னன்னா சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட மெஹ்ராலி இரும்புத்தூண். ஸோ அப்போ உலோகத் தொழில் வந்து குப்தர்களோட காலத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியில் இருந்தது அப்படின்றதுக்கான உதாரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா மெஹ்ராலி இரும்புத்தூண். டெல்லியில் உள்ள இவ்வொற்றை இரும்புத்தூணும் இன்றளவும் துருப்பிடிக்காமல் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இதில் பாருங்க, இப்போ வரைக்குமே இந்த இரும்புத்தூண் இருக்கு இல்லைங்களா, இந்த மெஹ்ராலி இரும்புத்தூண், இது வந்துட்டு இப்போ வரைக்குமே வந்துட்டு துருப்பிடிக்காம அப்படியே இருக்கிறதா சொல்றாங்க. குப்தர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகங்கள் பாருங்க: இரும்பு, தங்கம், தாமிரம், தகரம், ஈயம், பித்தளை, செம்பு, மணிவெண்கலம், மைக்கா, மாங்கனீஸ், சிகப்பு சுண்ணம் ஆகியவை ஆகும் அப்படின்றாங்க. இதுல வந்து இத்தனை உலோகங்கள் இவங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. கிட்டத்தட்ட வந்துட்டு 11 உலோகங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த 11 உலோகங்களோட பேரை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் எப்படி கேட்பாங்கன்னா, இதுல எந்த உலோகம் வந்து இல்லையோ, இல்லைன்னா வந்து gupthargal பயன்படுத்தாத உலோகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் இல்லாத வேற ஏதாவது ஒரு இதை வந்து நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம இதில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆன்சர் எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது பாருங்க, சமூகம் பற்றி சொல்கிறாங்க. இது வந்துட்டு சும்மா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். gupthargal கால சமூகம் 4 வர்ணங்களை கொண்ட வர்ணாசிரம முறையில் அமைந்திருந்தது. அது தந்தை வழி சமூகமாக இருந்தது. மனுவின் சட்டங்கள் நடைமுறையில் இருந்தன. அவற்றின்படி பெண்கள் தந்தை, கணவன் அல்லது மூத்த மகனின் பாதுகாப்பில் இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. மனுவின் சட்டங்கள் அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒன்று அப்பா இல்லை கணவன் இல்லைன்னா அவங்களுடைய மூத்த மகன், அவங்களுடைய பாதுகாப்புல தான் ஒரு பொண்ணு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. பலதார மணம் பரவலாக நடைமுறையில் இருந்தது. அரசர்களும் நிலப்பிரபுக்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை பெற்றிருந்தனர். குபேரநாகா, துருபசுவாமினி ஆகிய இருவரும் இரண்டாம் சந்திரகுப்தனின் அரசியர் என கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. உடன்கட்டை ஏறும் முறை gupthargal காலத்தில் பின்பற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ உடன்கட்டை ஏறக்கூடிய வழக்கம் வந்துட்டு gupthargal காலத்துல இருந்திருக்குது. அடிமை முறை இருக்கு பாருங்க. அடுத்தது, இந்தியாவில் அடிமை முறை மேலை நாடுகளில் இருந்தது போல ஒரு நிறுவனமாக இல்லை. ஆனால் gupthargal காலத்தில் பல்வகைப்பட்ட அடிமைகள் இருந்ததாக சான்றுகள் உணர்த்துகின்றன அப்படிங்கிறாங்க. அடுத்தது சமயம் பத்தி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து குப்தர்களுடைய நிர்வாக அமைப்பு. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அது என்ன அப்படிங்கிறத வந்து சும்மா மேலோட்டமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வேத சமயமும் வேத சடங்குகளும் புத்துயிர் பெற்று மீண்டும் நடைமுறைக்கு வந்தன. சமுத்திரகுப்தரும் முதலாம் குமாரகுப்தரும் அஸ்வமேத யாகம், அதாவது குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் வேள்வி, அஸ்வமேத யாகம்னா குதிரைகளை பலி கொடுக்கிறது நடத்தினார். gupthargal காலத்தில் தான் உருவ வழிபாடு தொடங்கியதையும் வைணவம் சைவம் ஆகிய இரு பிரிவுகள் தோன்றியதையும் காண்கிறோம். அப்போ இந்த ரெண்டு பிரிவு இருக்குங்களா, வைணவம் சைவம், இது எல்லாமே குப்தர்களுடைய காலத்துல தான் வந்து உருவானதா சொல்றாங்க. மகாயானம் மகாயானம் என பௌத்தம் இரண்டாக பிரிந்தாலும் அது தொடர்ந்து வளர்ந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து என்னன்னா அவர்களுடைய சமயம், குப்தர்களுடைய சமய முறையை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கலையும் கட்டிடக்கலையும். கட்டுமான கோவில்களை முதன் முதலால் கட்டியவர்கள் குப்தர்களே அப்படின்றாங்க. அப்போ கட்டுமான கோவில்களை முதன் முதல்ல கட்டினது யாருன்னா gupthargal தான். இது முன்பிருந்த மரபான பாறை குடைவரை கோவில்களின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி ஆகும். கோபுரங்களோடும் விரிவான செதுக்கு வேலைப்பாடுகளோடும் அனைத்து இந்து தெய்வங்களும் இந்த இக்கோவில்களில் கட்டப்பட்டன அப்படிங்கிறாங்க. மிகவும் குறிப்பிடத்தக்க பாறை குடைவரை கோயில்கள் பாக், மத்திய பிரதேசம், உதயகிரி, ஒடிசா ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. இக்கால பகுதியில் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்களில் திராவிட பாணிக்கூறுகளை ஒத்திருக்கின்றன அப்படிங்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது பாருங்க, குப்தர்களின் உலோக சிற்பத்திற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகள் வந்து என்ன அப்படின்னா நாலந்தாவில் உள்ள 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்புச் சிலை, சுல்தான் கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள 7.5 அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம். இது ரெண்டுமே வந்துட்டு குப்தர்களோட உலோக சிற்பத்திற்கு வந்து எடுத்துக்காட்டா சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, குப்தரோட ஓவியக்கலைக்கு வந்து எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா அஜந்தா குகை ஓவியம், குவாலியர் பாக் குகை ஓவியம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுடைய ஓவியக்கலைக்கு எடுத்துக்காட்டும் சிற்பக்கலைக்கு, உலோக சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டும் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, இலக்கியம் பத்தி சொல்றாங்க. பிராகிருதம் மக்களால் பேசப்படும் மொழியாக இருந்த போதிலும் gupthargal சமஸ்கிருதத்தை அலுவலக மொழியாக கொண்டிருந்தனர் அப்படிங்கிறாங்க. குப்தர்களோட அலுவலக மொழி வந்து என்ன அப்படின்னா சமஸ்கிருதம். அவர்களின் கல்வெட்டுக்கள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியிலேயே உள்ளன. gupthargal காலத்தில் சமஸ்கிருத இலக்கணமும் வளர்ச்சி பெற்றது. அது பாணினி எழுதிய அஷ்டத்யாயி, பதஞ்சலி எழுதிய மகாபாஷ்யம் எனும் நூல்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்றாங்க. பாணினி எழுதினது என்னன்னா அஷ்டத்யாயி, பதஞ்சலி எழுதினது மகாபாஷ்யம். இந்த ரெண்டு நூல்களையுமே பார்த்துக்கோங்க, இதுவுமே முக்கியமானது. அடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க, வங்காளத்தை சார்ந்த சந்திரகோமியா என்னும் பௌத்த அறிஞர் சந்திர வியாகரணம் என்னும் இலக்கண நூலை எழுதினார் அப்படிங்கிறாங்க. காளிதாசர் இயற்றிய நாடக நூல்கள் சாகுந்தலம், மாளவிகாக்னி மித்ரம், விக்ரம ஊர்வசியம் என்பனவாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இது மூணு வந்து என்னன்னா காளிதாசர் இயற்றிய நாடக நூல்கள். சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்ரம், விக்ரம ஊர்வசியம், இது மூணுமே வந்துட்டு காளிதாசர் எழுதின நூல்கள். இவருடைய நூல், இவர் எழுதின நூல் வந்து என்னன்னு சொல்லி கேட்பாங்க.
இன்கேஸ் இது மூணையுமே கொடுத்து ஆப்ஷனில் புதுசாக ஏதாவது ஒன்றையும் கொடுத்து அவர் எழுதாத நூல் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, அவருடைய ஏனைய சிறப்புமிக்க நூல்கள் மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிதுசம்காரம். இதுவுமே வந்துட்டு யார் எழுதுனது அப்படின்னா இந்த காளிதாசர் எழுதுனது. இது வந்து அவருடைய சிறப்புமிக்க நூல்களாக வந்துட்டு சொல்கிறாங்க. அவர் எழுதுனதுலேயே ரொம்ப பெஸ்ட்டாக சொல்கிறாங்க. கணிதம், வானியல் மற்றும் மருத்துவம் இது ரொம்ப முக்கியமானது பாருங்க. பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பும் அதன் பரிணாம வளர்ச்சியை தசம எண் முறையும் gupthargal நவீன உலகிற்கு விட்டு சென்றுள்ள மரபு வழி சொத்தாகும் அப்படிங்கிறாங்க. இப்போ பூஜ்ஜியத்தை வந்து கண்டுபிடிச்சது யாருன்னா gupthargal, சரிங்களா? அடுத்தது ஆரியபட்டர், வராகமித்திரர், பிரம்மகுப்தர் ஆகியோர் அக்கால பகுதியை சார்ந்த மிக முக்கிய கணிதவியல் வானியல் அறிஞர்கள் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆரியபட்டர் தனது நூலான சூரிய சித்தாந்தாவில் சூரிய சந்திர கிரகங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியுள்ளார். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்னும் உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் அவரே ஆவார் அப்படிங்கிறாங்க. மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் தன்வந்திரி ஆவார். அவர் ஆயுர்வேத மருத்துவத்தில் நிபுணராக திகழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. சாரக்கர் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர் ஆவார். சுஷ்ருதர் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லைங்களா, இவர் தான் வந்துட்டு இந்தியாவில் இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிற செயல்முறையை பற்றி விளக்குன முதல் இந்தியர் வந்து யார் அப்படின்னா இந்த சுஷ்ருதர் தான், சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதையுமே கவனிச்சுக்கோங்க. இவங்க இதில் வந்து அவங்க எழுதின நூல்கள் அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? அது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு டாபிக் தேவைப்படுது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.